வணக்கம், என்னோட பேர் ஹேமா. நாங்கள் கோவை மாவட்டம் அனைத்து வகை மாற்றுத்திறனாளி நலசங்கத்தில் செயலாளராக இருக்கேன். இன்னைக்கான நிலைமையில வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து தங்களோட வாழ்வை வந்து சிறப்பான முறையில் கொண்டு செல்ல முடியறதில்ல. ஏன்னா வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்க காலி பண்ண சொல்றாங்க, மாற்றுத்திறனாளிகள் வேண்டாம் சொல்றாங்க, அதே மாதிரி சிறப்பு குழந்தைகளை வேண்டாம் சொல்றாங்க. அந்த குழந்தை சிறப்பு குழந்தை அவங்க வேண்டாம் சொல்லி காலி பண்ண சொல்றாங்க, டார்ச்சர் பண்றாங்க, தகாத வார்த்தையில பேசுறாங்க. நாங்கள் வாடகை கொடுக்குறோம், அட்வான்ஸ் கொடுக்குறோம், நாங்கள் வீட்டை சுத்தபத்தமாக வைக்கிறோம், ஆனாலும் கூட எங்களை வந்து வீட்டை காலி பண்ண சொல்றாங்க. அதே மாதிரி அரசு பஸ்ல வந்து எங்களை வந்து இழிவுபடுத்தி பேசுறாங்க. சரியான சீட்டு இருக்கை சீட்டு கொடுக்கறது இல்ல. நீங்க வந்து நீங்க வந்தானா நாங்க கொடுக்கணும்னா பொது ஜனங்களுமே அப்படிதான் இருக்காங்க. அரசு வந்து அவேர்னஸ் கொடுத்தாலும் கூட பொதுமக்களே அப்படிதான் இருக்காங்க. எங்களுக்கான இருக்கை எந்திரிச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மோஸ்ட் ஆஃப் பீப்புள் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான, அதாவது சிவியர் டிசபிலிட்டி பீப்புள் வந்து மேக்சிமம் வண்டியில பஸ்ல ஏற மாட்டாங்க. ஒரு சிலர் முடியறவங்க தான் பஸ்ல ஏறி பயணம் பண்றாங்க. அந்த இடத்துலயுமே எங்களுக்கான சீட்டை இருக்கை தர மாட்டேன், எங்களை இழிவுபடுத்தி பேசினா நாங்க எங்களோட வாழ்க்கையை எப்படி சர்வைவ் பண்ண முடியும்? இது மட்டும்
நீங்க கேட்டிருக்கீங்களா? ஏன் இருக்க தரதுன்னு கேட்டிருக்கீங்களா?
கேட்கும்போது நீங்க வந்தா கொடுத்தா கொடுக்கணும்னு சட்டம் இருக்கான்னு கேக்குறாங்க.
நீங்க இது வேற மாதிரி ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
நாங்க போய் இதுக்காக வந்து போக்குவரத்து துறையில நாங்க சாய்பாபா காலனியில இருக்கிற டிப்போல போய் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு நீங்க வந்து நம்பியூர் டிப்போல தான் பேசணும்னு சொல்றாங்க.
போக்குவரத்து துறையில் ஏதாவது பேசியிருக்கீங்களா?
அப்ப அந்த டிப்போவோட கண்ட்ரோல்ல வராது அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் இந்த டிப்போ இல்லையாம்மா?
அப்ப அரசு அதிகாரிகளே எங்களோட கோரிக்கையை வந்து அங்க வந்து எடுத்து சொல்லாத போது நாங்க போய் எப்படி நம்பியூர், இங்கிருந்து கோயம்புத்தூர்ல இருந்து நம்பியூர் நாங்க ஈரோடு மாவட்டம் எப்படி போக முடியும்? எங்களால எப்படி போய் அங்க வந்து சாதிக்க முடியும்? ஒரு அரசு அதிகாரியே எங்களுக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பு இல்லாத போது நாங்க அங்க போய் என்ன பண்ண முடியும்? இந்த மாவட்டத்தை தாண்டி அடுத்த மாவட்டத்துக்கு நாங்க எப்படி போக முடியும்? என்ன பண்ண முடியும்?
இதை கண்டிச்சு இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நீங்க மனு கொடுக்க வந்திருக்கீங்க
இது மட்டும் இல்லைங்க, இது மட்டும் இல்ல. அதாவது இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்துட்டு இருக்குதுங்க சார். அது சம்பந்தமா வந்து போன வாரம் வந்து பத்திரிகை நியூஸ் வந்திருக்குது. இதுல வந்து மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தமாக எந்த ஒரு தகவலும் இல்ல. இது வந்து உணவுத்துறை சம்பந்தமா இருக்குது, ஓகே தான். ஆனா மாற்றுத்திறனாளிகளும் இதுல கண்டென்ட் அவங்களும் சாப்பிடுறாங்கல்ல, அவங்க சம்பந்தமா எந்த ஒரு பாயிண்ட் இதுல கேட்கல. அது மட்டும் இல்ல, திருநங்கை சமூகத்தை முற்றிலுமே அவாய்ட் பண்ணிருக்காங்க. இப்படின்ற இடத்துல நாங்க வந்து இந்தியால நாங்க வந்து வாழ்றதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா?
இல்லையா?
நாங்க வந்து வாழலாமா இல்ல எங்கேயாவது அந்த கண்ணு தெரியாத இடத்துக்கு நாடு கடத்திடலாமா? இது வந்து இந்திய அரசாங்கமும் தமிழ்நாடு அரசும் எங்களுக்கு பதில் சொல்லணும். அது மட்டும் இல்லாம 70க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் நாங்க வந்து தொடர்ச்சியா வீட்டுமனை பட்டாவுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அந்த பட்டாவுக்கான வீடாகட்டும், இல்ல வந்து அரசு ஹவுசிங் யூனிட் வீடாகட்டும், இல்ல வந்து எங்களுக்கான பட்டாவாகட்டும் தரவே மாட்டேங்கிறாங்க. கேட்கும் போதெல்லாம் ஒவ்வொரு காரணம் சொல்றாங்க. இங்க போ, அங்க போ, அது போ, இது போ, இப்படி வா, அலக்கழிக்கிறாங்க.
அலக்கடிக்கிறாங்க.
நாலு வாட்டிக்கு மேல எங்களால பண்ண முடியறது இல்ல. எங்க உடல்நிலை ஒத்துழைக்க மாட்டேங்குது. அப்படின்ற இடத்துல நாங்க கையை விட்டுறோம்.
ஓகே,
எங்களுக்கு வந்து வாழ்வாதாரமே இல்லாத போது நாங்க அதுக்கான முயற்சி எடுத்து இன்னைக்கு வந்துருக்கோம்.
போராட்டம் பண்றீங்க.